Hi friends, welcome to Natural Life Story my channel. இது கடைசி பாகம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு கதையில் சந்திக்கலாம். எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு கதையிலும் அப்படியே எங்களுக்கு எனக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாமா? சந்தானத்தையும் சுந்தரத்தையும் பார்த்து ஒரு தரம் பார்த்துவிட்டு செல்வரங்கமே மறுபடியும் பேசினார். தம்பி யுபாகரா, உன்னையும் பிள்ளை மாதிரியே தேசியையும் அவன் மனைவியையும் வளர்த்ததாக கேள்விப்பட்டேன். ரொம்ப பாசமாக என்றும் சொன்னார்கள். அவர்களுடைய சொந்த பிள்ளைகளுக்காக நீ கல்யாண காட்சி இல்லாமல் தனிமரமாக நின்றால் உன் அக்கா அத்தான் மனது ஆறுமா? அதை நினைத்து பாரப்பா. தம்பி, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்பா. ஒரு நல்ல மருமகளும் பிள்ளையையும் சந்தோஷமாக வாழ்வதை பார்க்க பார்த்து மகிழ இந்த மூட மனம் இடம் கொடுக்கவில்லை. பேரப்பிள்ளைகள் விளையாட்டு வளர்ச்சியில் கூட இத்தனை வருஷங்கள் அசட்டுத்தனமாக இழந்து விட்டேன் விட்டோம். இனிமேலாவது அந்த சந்தோஷத்தை எங்களுக்கு கொடேன், தயவு பண்ணிப்பா என்றார் கெஞ்சுதலாக. கண்களில் நீர் திரையோடு அவர் கேட்ட விதத்தில் அவனுக்குமே தொண்டையை அடைக்கத்தான் செய்தது. அதை லேசாக சுருமிக் கொண்டே பவி நிர்மலை பார்த்தான். இது பற்றி அவர்களே முடிவு செய்யட்டும் மாமா என்றான் மெதுவாக. மாமா என்ற அழைப்பை சமாதானமாக கொள்ள முடியாமல் பிள்ளைகளை முடிவு செய்ய சொல்லிவிட்டானே, அவர்கள் மாமாவை பிரிய மறுத்துவிட்டால்? அச்சத்தில் இறுகி செல்வரங்கம் பேச்சிழந்து சிலையாக அமர்ந்திருக்க, பிள்ளைகளுடைய பாட்டி அவர்களை அன்பாக வருடி மெல்லிய குரலில் ஏதோ சொல்லி அனுப்பினாள். இருவரும் அருகே வந்து தாய்மாமனின் கைகளை பற்றி அவன் முகம் பார்த்தனர். நிர்மல் அவன் கழுத்தை கட்டி கொள்ள பவித்ரா கேட்டாள், மாமா, நாங்கள் தாத்தா பாட்டி கூட போகட்டுமா? பாட்டி தொடும்போது அம்மா தொடுகின்ற மாதிரி நன்றாக இருக்கிறது. தாத்தாவும் கொஞ்சம் அப்பா மாதிரி. ஆனால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் என்றால் போகவில்லை மாமா. ஆனால் எனக்கு எனக்கு இங்கே தனியாக ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது மாமா. ஆனால் ஐயோ மாமா, நாங்கள் போய்விட்டால் நீங்கள் தனியாக இருப்பீர்களே, எங்களோடு நீங்களும் வந்து விடுகிறீர்களா என்று கெஞ்சுதலாக கேட்டாள். ஐயோ, என்ன பாசம் பாரேன், எப்படி வளர்த்திருக்கிறாள் என் மருமகள் என்று சிலாகித்தார் செல்வரங்கம். ஆனால் பவித்ராவின் முகம் தெளியாதது கண்டு சந்தனம் அவளிடம் சொன்னார். மாமா தனியாக இருக்க மாட்டான் கண்ணு, சுசிகா அத்தையாக வந்து மாமா கூடவே துணை இருப்பாள் என்றார் சந்தோஷமான முறுவலோடு. சுசிக்கா அத்தையாக வருவது என்றால் ஹை, அப்போ கல்யாணம் நடக்குமா என்று பவித்ரா மகிழ்ச்சியோடு கேட்க, கல்யாணமா என்று ஹை ஜாலிப்பா என்று குதித்தான் நிர்மல்.
அப்போதும் திருமணம் பற்றி ஒப்புதலாக விபாகரன் ஒரு வார்த்தை பேசவில்லை. இன்னமும் முகம் இறுகி நின்றவனை பார்த்து சுதர்சனம் பேசினார். மாப்பிள்ளை, முதலில் திருமணத்தை நிறுத்த நீங்கள் சில காரணங்களை சொன்னீர்கள். நானும் என் மனைவியும் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். தாய் தந்தையான எங்களைப் போல் சுசியின் நலத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு சுயநலமே இல்லாமல் யோசித்திருக்கிறீர்களே என்று உங்கள் மேல் எங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகம்தான் ஆயிற்று. ஆனால் அந்த மதிப்பும் மரியாதையும் மட்டும் வாழ்க்கையாக முடியாது என்று உணர்ந்தது உணர்ந்துதான் திருமண நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டோம். மாப்பிள்ளை, நாங்கள் பெரிய பணக்காரர்கள் அல்லதான். ஆனால் இருப்பதை சேர்த்து போட்டால் சமாளிக்க முடியும். அதுபோல பண உதவி செய்யலாம் என்று கூட எண்ணினோம். ஆனால் வெறும் பணம் மட்டும் பிரச்சனை இல்லையே. கூடவே பணத்தை ஏற்க உங்கள் சுயமரியாதை இடம் தராது என்பதை உணர்ந்தே சும்மா இருந்தோம். ஆனால் பாருங்கள் மாப்பிள்ளை, கடவுள் அருளால் அன்று நீங்கள் சொன்ன காரணங்கள் அத்தனையும் தானாகவே மிகவும் நியாயமான முறையில் இன்று அடிபட்டு போயின. எந்த தடையும் இல்லாத இந்த நிலையிலும் நீங்கள் ஏன் மாப்பிள்ளை தயங்குகிறீர்கள்? சம்மதம் சொல்லுங்கள் மாப்பிள்ளை. உங்களுக்கு தெரியுமா, உங்களை மாப்பிள்ளை என்று கூப்பிடுவதை நானும் மனைவியும் ஒரு நாளுமே விட்டதே இல்லை. சரி என்று சொல்லுங்கள் மாப்பிள்ளை என்றார். அவர் முகத்தை கூர்மையுடன் நோக்கி உண்மையாகவே உணர்ந்துதான் சொல்கிறீர்களா என்று கேட்டான் விபாகரன். ஆமாம் மாப்பிள்ளை, சத்தியமாக எங்கள் எல்லோருக்கும் நல்ல செய்தி சொல்லுங்கள். ஒரு வழியாக உங்கள் எல்லோருக்கும் இது ஒப்புதல் என்றால் எனக்கும் சம்மதம் என்று திருவாய் மொழிந்தருளினான் விபாகரன். திரு திருமணம் மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. ஆனால் தனிமையில் சந்தித்தபோது சுசித்ரா முகத்தை திருப்பிக் கொண்டு நிற்கவே, என்ன அவசியம் என்று கேட்டான் விபாகரன். பின்னே முடிவுக்கு வர அவ்வளோ கஷ்டப்பட்ட பட்டீங்களாமே, அப்பா சொன்னாரே என்றாள் அவள் பிகுவோடு. ஓஹோ, அதுவா பிரச்சனை? தயக்கத்திற்கு நூறு சதவீதமாக முழு காரணம் நீதான் என்றான் அவன் இலகுவாக. நானா? நீயேதான் என்று அடித்து சொன்னான் அவன். ஓஹோ, என்னை திருமணம் செய்ய நேர்ந்து விடுமோ என்று பயந்து கலங்கி தவித்து தயங்கி நீர்கள் போல என்றாள் அவள் ஏளனமும் கோபமுமாக. அவளை அருகில் இழுத்து, அப்படி இல்லை என்று உடனே நிரூபித்து விடுவேன். ஆனால் அப்புறம் என் விளக்கத்தை இப்போதைக்கு சொல்ல முடியாது போகும் என்று பார்க்கிறேன் என்று இழுத்தான் அவன்.
அவனது பேச்சு இனிய கற்பனையை கிளப்பிய போதும் என்ன பெரிய விளக்கம் என்று சினங்கினாள் சுசித்ரா. எல்லா வகையிலும் சரியான தீர்வு கிடைக்கும் போதும் பிடிக்காது என் பிடிக்காதது போல நீங்கள் தயங்கியதாக அப்பா சொன்னபோது என் மனது எப்படி துடித்தது தெரியுமா? ஒருவேளை முதலிலே நம்மை பிடிக்காததால் தான் கிடைத்த முதல் வாய்ப்பில் திருமணத்தை நிறுத்தினீர்களோ என்றெல்லாம் யோசித்து மனம் நொந்து போனேன். ஆஹா, என்ன புத்தி கூர்மை! வெண்ணெய் வாழைப்பழத்தை கொடுத்தால் சர்ரென்று ஒரே வெட்டில் வெட்டி தீர்த்து விடுவாய் போல. ஐயோப்பா, என்னால் தாங்க முடியல முடியவில்லை சுவாமி. ஆமாம், என்னமோ யோ யோசித்ததாக சொன்னாயே. உண்மையாக உன்னை பிடிக்காதவன்தான் அன்றைக்கு ஊரிலிருந்து மணிக்கணக்காக அப்படி பேசுவேனா? அதை யோசிக்கவே தோன்றவில்லையாக்கும். யோசித்தேனே என்று முகம் சிவந்தாள் சுசித்ரா. என்னது, யோசித்தாயா? யோசித்த பிறகுமா இப்படி நினைக்க முடியும்? ம், முதலில் இல்லை, அப்புறம் இன்னும் யோசித்ததில் அதற்கும் ஒரு விளக்கம் தெரிந்தது. அதென்ன விளக்கம் என்று ஆச்சரியமாக கேட்டான் அவன். வந்து, என்னை பிடிக்காவிட்டாலும் திருமணம் நிச்சயம் ஆகிவிட்டதால் பிடித்த மாதிரி நடக்க முடியா முடிவு செய்து. ஐயோ போதும் தாயே, நீ இன்னும் இன்னும் யோசித்த பெருமையை இத்தோடு நிறுத்திக்கொள். இதற்கு மேல் நிச்சயமாக தாங்காதும்மா என்று அடங்க மாட்டாமல் சிரித்தான் விபாகரன். அவன் சிரித்தது அவளை பார்த்தல்லவா? எனவே சரி, நான் யோசித்து சரியில்லை என்றே வைத்து கொள்வோம். உங்கள் சரியான காரணத்தை நீங்களும் எடுத்துவிட வேண்டியதுதானே என்று ரோஷத்துடன் கேட்டாள் அவள். என்ன சித்து என்று அவளது முகத்தை கைகளால் ஏந்தி அவளது கண்களை பார்த்து அவன் சொன்னான். பழைய பணியில் செல்வதனால் இந்த கட்டழகு பெட்டகத்தை ரொம்ப பிடித்துதான் காரணம் எல்லாவற்றுக்குமே. முதலில் மறுத்ததற்கும் பிறகு தயங்கியதற்கும். எப்படிப்பா என்று கொஞ்சுதலாக கேட்டாள் அவள். ம், முதலில் குடும்ப சுமையில் இந்த அழகு முகம் வாடி வதங்கி போகுமே என்ற அச்சம், கவலை. ஓ, அது புரி புரிந்தது. அப்புறம்? அதன் பிறகு அந்த கட்டழகு பெட்டகத்தை அடையும் பேராசை என்னை நிலை தடுமாற வைக்கிறதோ, கை விட்டு போன செல்வம் மீண்டும் கிடைக்கக்கூடும் என்பது என்னை நேராக யோசிக்க விடாமல் கிடைத்த வாய்ப்பை பற்றி கொள்ள செய்கிறதோ என்ற பயம். அத்தானுடைய பெற்றோரை நம்பக்கூட தைரியமே இருக்கவில்லை. உன் அப்பாவே முன்வந்து பேசும் வரை ஐயோ, அது என்ன மாதிரி தவிப்பு தெரியுமா என்று அவனின் அணைப்பு இறுகி போனது. அந்த இறுக்கம் அவளது சஞ்சலங்களை போக்கி சுகமான பதிலை தர அப்புறம் அங்கே பேச்சுக்கு இடமில்லை. கதை முடிந்தது. இன்னொரு வேற கதையில் சந்திக்கலாம். என் கதையை பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு கதையும் இப்படியே பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க.
Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.